வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுசீந்திரம் ஶ்ரீ தாணுமாலையன் சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. தென்னிந்திய கோவில்கள் அவற்றின் தனித்துவமான கட்டமைப்புகளுக்கு வந்து புகழ்பெற்றவைன்னு தான் சொல்லணும். திராவிட கட்டிடக்கலையை வந்து கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கும் வகையில் கட்டப்பட்ட இந்த கோவில்கள் உண்மையிலேயே வந்து ஒப்பிட முடியாத ஒரு அற்புதமான அழகை வந்து வெளிப்படுத்துகிறதுன்னு தான் சொல்லணும். சுசீந்திரம் கோயில் என்ற பிரபலமாக வந்து அறியப்படும் தெய்வீக தாணுமாலையன் கோவில் அத்தகைய காட்சியை வந்து விருந்தளிக்கிறதாக சொல்லப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள சுசீந்திரத்தில் அமைந்துள்ள இந்த பசுமையான ஒரு பழமையான மற்றும் கம்பீரமான ஆலயம் என்று கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவில் உள்ள இந்துக்களால் வந்து போற்றப்படக்கூடிய நூற்றி எட்டு சிவாலயங்களில் வந்து சுசீந்திரமும் ஒன்றாக வந்து காணப்படுகிறதாம். கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் வந்து இணைக்கப்படுவதற்கு முன்பு தான் கோயிலை வந்து சுற்றுப்புறமும் வந்து பழைய திருவாதங்கூர் ராஜ்யத்தின் ஒரு புதிய ஒரு பகுதியாக வந்து காணப்பட்டதாம். கோவிலில் வந்து வளாகம் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் வந்து அமைந்திருக்கிறதாம். மற்றது வந்து நுழைவாயில்கள் என்று அழைக்கப்படுகிற கோபுரங்கள் என்று அழைக்கப்படும் இந்த இரண்டு கோபுரங்களும் இருக்கிறதாம். கிழக்கு கோபுரம் பதினோரு மாடிகள் மற்றது வந்து நாற்பத்தி நாலு மீட்டர் உயரம் கொண்டதாம். கோவிலுக்குள்ள வந்து முப்பது சந்நிதிகள் வந்து காணப்படுகிறதாம். இந்த கோவிலில் வந்து உள்ள வழிபாட்டில் ஒரு தனித்துவமான அம்சம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது சிவன், விஷ்ணு மற்றது வந்து பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லப்படுகிறதா. இதனால் வந்து இந்துக்களுக்கு வந்து மத முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாகவும் கட்டடத்தின் வந்து அசல் அமைப்பு ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்து சோழ வம்சத்தால் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. பிறகு வந்து திருமலை நாயக்கர் மற்றும் வந்து திருவாதங்கூர் மன்னர்களால் வந்து விரிவாக்கங்கள் வந்து செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கோயிலின் கட்டிடக்கலை தனி சிறப்பாக இருக்கிறது. இது வந்து கேரளா மற்றும் தமிழ் கட்டிடக்கலை பாணிகளில் வந்து உள்ளடங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. கோவிலில் வந்து மிகவும் கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று ஒரே ஒரு கல்லை வந்து செதுக்கப்பட்ட நான்கு இசை தூண்களாகவும் இருக்கிறது. ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து நுணுக்கமாக வந்து செதுக்கப்பட்ட தூண்களை கொண்டது தான் இந்த நடன மண்டபமும் வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சுசீந்திரம் ஶ்ரீ தாணுமாலையன் சுவாமி திருக்கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.